கெவின்னு ஒரு படம் இன்றைக்கி வந்து பார்க்க வந்திருக்கிறோம். நல்லா ட்ரை பண்ணியிருக்காரு டைரக்டரு, நல்லா எடுத்துருக்குறாங்க. ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்டு, அந்த வில்லேஜ் வந்து இந்தமாரி ஒரு வில்லேஜ் இருக்குது அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஒரு படத்து மூலமாக தெரியுது. ஏன்னா இவ்வளோ நாளாக அது வந்து ஒரு நியூஸாக தான் நமக்கு வந்து தெரியும் இல்லையா? இப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வந்திருக்கிறாங்க. ஒரு சில கிராமங்கள்லாம் இன்னும் ஒரு சில கிராமங்கள்லாம் இந்தமாரி வசதி இல்லை, ஒரு லைட்டு இல்லை, ரோடு இல்லை அப்படின்றத ஒரு திரைப்படமாக எடுத்துன்னு இருக்காங்க. நான் வந்து இதை படமாக பார்க்க விரும்பலை. இந்த விஷயத்தை இன்னும் ஒரு நியூஸாக கொண்டு போகலாம். இன்னும் வந்து அந்த அந்த ப அதே படத்தில் கூட அவர் என்ன பண்ணிருக்கலாம், ஒரு டைரக்டர் வந்து இந்த விஷயத்தை வந்து என்ன கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ற மாதிரி, இந்த கவர்மெண்ட் இது இதை ஓ இப்படிலாம் ஒரு கிராமம் இருக்குது, இந்த கிராமத்துக்குலாம் அதெல்லாம் என்ன ஸ்பெசிலிட்டி போய் சேரல அப்படின்னு வந்து மக்களுக்கு தெரியணும். நிறைய மக்களுக்கு இது வந்து தெரியாது. நமக்கெல்லாம் தெரிஞ்சு ஊட்டி கொடைக்கானல் இப்படிலாம் ஒரு ஊர் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு கிராமங்கள் இருக்குது, இந்த கிராமத்தில் இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதெல்லாம் ஒரு படத்து மூலமாக நமக்கு தெரிய வருது. நல்ல விஷயம், நல்லா ட்ரை பண்ணிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம் படம்.
படம் சூப்பராக இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது படம். எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்கலாம் இந்த படத்தையும். நம்ம பெரிய படத்தை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி படத்தையும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம் ப்ரோ. அதான் ப்ரோ, அந்த ஒரு கிராமத்தில் நம்ம மோஸ்ட்லி எந்த வசதியும் இருக்காது, மருத்துவ வசதி கிடையாது, ஹாஸ்பிட்டல் வசதி கிடையாது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நம்ம வந்து ஒன்று தூக்கிட்டு தான் ஓட வேண்டியதாகுது. ஓடுற டைமில் நம்ம உசுரை காப்பாற்ற முடியாது, போகிற வழியில அந்த உசுறு செத்து போகுது ப்ரோ. ஸோ அதுதான் ப்ரோ சொல்லுவேன் ப்ரோ. ஆக்டர்ஸ் எல்லோரும் சூப்பராக பண்ணிக்கிறாங்க ப்ரோ. இதில் வந்து நம்ம யாரும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஹீரோவாக சரி ஹீரோயினாக சரி எல்லோரும் நல்லா அவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிறாங்க ப்ரோ. எல்லாம் இதில் வந்து கேமரா டிபார்ட்மெண்ட்டும் நல்லா பண்ணிக்கிறாங்க, டேரக்ட் டிபார்ட்மெண்ட்டும் டேரக்ஷன்லாம் பயங்கரம் பண்ணிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம ஸ்டார்டிங் தான் எதுவுமே தெரில, ஆனால் போக போக அது அவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிறாங்க ப்ரோ.
கெவி படம் பார்க்க வந்தோம். ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மலைவாழ் கிராம மக்களுடைய இயற்கை வாழ்க்கையை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. படக்குழுவினருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா வந்து இது அரசாங்க அதிகாரியோட அத்துமீறலை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. போலீஸ் அவங்களோட அத்துமீறல், இப்போ ரீசெண்டாக நடந்த சிவகங்கை அஜித் கொலை வழக்கு, அது மாதிரி ஒரு இன்சிடெண்ட் இதில் காமிக்கிறாங்க. அதுவும் ரொம்ப யதார்த்தமாகவும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் கலங்கிருது அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது. இவ்வளோ நடக்குமா, நடக்குதா? ஏன்னா நடக்கிறத தான் அவங்க காமிச்சிருக்காங்க. நமக்கு அது பார்த்திங்கன்னா ப கண் கலங்கிருது. அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்ப அருமையாகவும் எடுத்திருக்காங்க. படக்குழுவினருக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
வந்துட்டு இந்த செட் ஆஃப் ஆடியன்ஸ், அந்த செட் ஆஃப் ஆடியன்ஸ், இந்த டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ஆடியன்ஸ்னு சொல்லிட்டு நம்மளே பிரித்து வச்சிருக்கோம், இந்தந்த படங்கள் இந்த இந்தந்த செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்குன்ட்டு. பட் என் எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கும் ஒரு ஒரு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த படத்தை போயிட்டு எல்லாருமே உட்காந்து ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். அஹ் பல வருஷங்களா எல்லாருமே ஒரு ரியலிஸ்டிக் படம்னு சொல்லி நிறைய கேட்டிருக்கீங்க. அப்ப நிறைய படங்களும் அந்த மாதிரி வந்திருக்கு. அந்த வரிசையில் இந்த படமும் அந்த அப்படிப்பட்ட ஒரு படம் தான். எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். யாரும் பிடிக்காதுன்னு பிடிக்காதுன்னு சொன்னால் எனக்கு தெரியல, பட் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இமோஷனலி அவ்வளோ அழகாக கனெக்ட் பண்ணியிருக்காரு டேரக்டர். அவருடைய அவ்வளோ அழகான ஸ்க்ரீன் ப்ளே ப்ரெசன்ஸ் எல்லாமே எங்கள் எல்லாருக்குமே கொடுத்த ஸ்பேஸ், படத்தில் நடிக்கிறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஸோ எங்களை பெர்ஃபார்ம் பண்ண வச்சதுக்கு அது டேரக்டர் அவருக்கு thanks சொல்லிக்கிறேன். அண்ட் படம் நான் இந்த மூணாவது வாட்டி இப்போ நான் தேட்டரில் உட்காந்து பார்க்குறேன். நான் இப்போ பார்க்கும்போதுமே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஒரு பாதியிலேருந்தே நெக்ஸ்ட் எப்படி, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்னன்ற அந்த கியூரியாசிட்டி எனக்கும் வருது. படம் பார்த்துட்டு இருந்த அத்தனை பேருக்குமே அதே தாட் தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்ட்ரோல் பிளாக்குக்கு அப்புறம் அதோட எமோஷன்ஸ் எலிவேட் ஆகுது. நீங்கள் தேட்டரில் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் வந்து படம் பார்க்கலாம். ரொம்ப நல்ல படம். So please support us. Thank you.
இப்போ தான் நான் வந்து கெவி பார்த்துட்டு வரேன். ரொம்ப நல்ல படம் ஆக்சுவலி. கெவி அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கு அந்த இதில் வாழ்கிற அந்த மலைவாழ் மக்களோட அவல நிலையை சுட்டி காட்டுற ஒரு படமாக இருக்குது. ரொம்ப ஒரு ஹெவியான ஒரு சொசைட்டிக்கல் மெசேஜை உள்கொண்ட ஒரு படம். இந்த மாதிரி சொசைட்டிக்கல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்காம டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லேயே ரொம்ப நல்லா இருக்கிற ஒரு மூவி. டைரக்ஷனாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், அண்ட் ஆக்டர்ஸுமே அவங்களோட ஜாபை வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபி இதுக்கு முன்னாடி நான் பார்த்த எந்த தமிழ் படத்துலையுமே இல்லாத மாதிரி ரொம்ப இம்மர்சிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படம். நானே என் ஃபேமிலியோட இன்னொரு டைம் வந்து பார்க்கலான் இருக்கிறேன். அவ்வளோ நல்ல படம். அதான் மியூசிக் வந்து டோட்டலாக நம்மளை ஃபிலிமோட நல்லா வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்தது. பிஜிஎம்மாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்டர்ஸும் ரொம்ப நல்லா வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஆக்டர் ஆதவனும் ரொம்ப நல்லா வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். ஷீலா மேமும் ரொம்ப நல்லா வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஜாக்லின் வந்து கொஞ்சம் சீன்ஸ் வந்திருந்தாலும் அவங்களும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கொடைக்கானல்னாலே நம்மளுக்கு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கிறது தான் வந்து தெரியும். ஆனால் அதையும் தாண்டி கொடைக்கானல், அதுவும் இல்லாமல் நிறைய கிரா கிராமங்களில் வந்து மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு காட்டுற ஒரு படமாக இருக்குது. இந்த ஒரு படத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஓட்டிங் டைமில் மாத்திரம்தான் அரசாங்கமும் அரசாங்கம் அதிகாரிகளும் வந்து பார்க்குறாங்கங்கிற மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க. இதை நம்ம மொத்தமாக அந்த கிராமத்துக்கு மாத்திரம் இல்லாமல் நம்ம நாட்டோட அவல நிலையாக கூட வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடைந்தாதான் சொசைட்டியாக நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு டேர்னிங் பாயிண்ட் க்ரியேட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து கமர்ஷியல் ஃபிலிம்ஸாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம இப்போ இங்கே இந்த மாதிரி வந்து மைக் முன்னாடி பேசும்போது இந்த மாதிரி படங்களை பற்றி நல்லா பேசிட்டு நம்மளே பின்னாடி போயிட்டு க இது என்ன கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வருதுன்னு பார்க்குறோம். படத்தில் எத்தனை மம் படத்தில் எத்தனை இது ஐட்டம் சாங் இருக்குதுங்கிறத வச்சு தான் நம்மளே வந்து படத்தை வந்து சூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஆட்டிடியூட் வந்து மாறினாலே நல்ல படம் க்ரியேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். நம்மளால் யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. நம்ம வந்து ஆடியன்ஸாக மாறினா தான் படம் எடுக்கிறவங்களும் மாறுவாங்க.
நான் கெவி நான் நான் கெவி படத்தோட இயக்குனர் தமிழ் தயாளன். ஆக்சுவலி இந்த படம் நான் என்ன நினச்சனோ அது வந்து தேட்டரில் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. வரவங்களாம் அழுந்துட்டு வரும்போது நமக்கே கஷ்டமாக இருக்குது. லைக் எப்படின்னா அந்த படம் நம்ம என்ன மோட்டிவில் எடுத்தோம், அந்த மக்களுக்காக இவங்க வடிக்கிற ஒரு கண்ணீர் வந்து அந்த மக்களுடைய லைஃப்க்கு இவங்க கொடுக்குற காணிக்கைன்னு தான் நான் நினைப்பேன் நான். ஆனால் நல்லபடியாக வந்து இந்த படம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்ற விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் வந்து தேட்டரில் பாருங்கள், தேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் தான். சவுண்ட் டிசைனாகவும் சரி, மியூசிக்காகவும் சரி, விஷுவலாகவும் சரி, எல்லாமே வந்து நல்ல ட்ரீட்டாகவே உங்களுக்கு இருக்கும். தேட்டரில் வந்து பாருங்கள். லைக் எப்போனா நம்ம அந்த ம நம்ம இதுக்கு நமக்கு இது இந்த படத்தெல்லாம் நம்ம புதுசாக எதுவும் யோசிச்சு பண்ணணும் அவசியம் இல்லை பிரதர். ஏன்னா அவங்க லைஃப் தான் இது. அவங்க லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் அவங்ககிட்ட தான் இந்த சீன்ஸ் எல்லாமே அவங்க வாழ்க்கையிலேருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே எடுத்து இது நம்ம திரைக்கதை வடிவமாக மாற்றி தான் இதை நம்ம படமாக பண்ணியிருந்தோம். எல்லாமே அவங்க லைஃப்பில் நடந்த விஷயங்கள் தான் இதை நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ அந்த ஹீரோ அடிக்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் வால்பாறையில் பார்த்துருப்பீங்க, வாச்சாத்தியில் பார்த்துருப்பீங்க. அது இந்த பொண்ணுக்கு நடக்கிற விஷயம் வந்து நம்ம நிறைய மலை கிராமங்கள் நடக்கிற விஷயங்கள் தான் இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் எல்லாமே லைஃப்லேருந்து எடுத்து படத்தை பண்ண சீன்ஸ் தான் எல்லாமே. ரைட் அப்ஸாக ஒன்று கொண்டு வந்திருக்கும். எல் அவங்க அவங்க வந்து இந்த படத்துடைய உயிர்நாடி அவங்க தான். நம்ம என்ன யோசிச்சாலும் அதை கொண்டு போய் நம்பகத்தன்மையாக சேர்க்குறது அவங்க அவங்க தானே. அவங்க நம்பணும்ல. இதில் நடித்த ஒரு என்னென்னா இதில் நடித்த எல்லாமே இப்போ எனக்கு வந்து ஒரு ரிவ்யூ, நல்ல ரிவ்யூ, ஒரு சந்தோஷமாக இருக்குது. நடித்த எல்லாமே புதுசு. பட் யாருமே வந்து அந்த ஒரு இதில் இல்லை, எல்லாருமே நல்லா பண்ண எல்லாருமே நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் தான் எனக்கு ப்ரெஸ் ஷோவில் இருந்து இப்போ வரைக்கும் அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே எனக்கு அந்த ஒரு மோ நல்ல நல்ல படம்ன்ற வார்த்தை டாக் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு உழைச்சோம், நல்ல படம்ன்ற பேரை வந்து இந்த மீடியா கொடுத்துருக்கு. Thank you. Music வந்து நம்ம எமோஷன் எலிவேட் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து அது நமக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு மியூசிக் கொண்டு போகுது. எமோஷன் எலிவேட் பண்ணுற எல்லாமே நமக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. அதான் சொல்லலாம், நம்ம பக்கத்தில் இருக்கிறவனோட வழியை நம்ம என்றைக்குமே வந்து ஒரு ஒரு நாள் கூட புரிஞ்சது கிடையவே கிடையாது. அப்படி கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மூமெண்ட் உங்களுக்கு கிரியேட் ஆகணும், நம்ம சக மனுஷனையும் மதிக்கணும், சக மனுஷன் லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். Thank you.
இன்றைக்கி ஜூலை பதினெட்டு எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள். ஒரு ஆறு ஏழு வருஷம் போராட்டம் இது. இந்த படத்தை ஆரம்பித்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தோம் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். நாளைக்கு ஓடிடியில் இந்த படத்தை பார்த்துட்டு ஐயோ நம்ம தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக போய் தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள். உண்மையை சொல்லணுன்னா நாங்கள் எதிர்பார்த்த ரெஸ்பான்ஸை விட ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது எங்களுக்கு. நாங்கள் ஒன்று நினச்சிருந்தோம், இந்த இடத்துல இதெல்லாம் பண்ணால் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். உண்மையிலே எல்லாருமே அதுக்கு இன்னும் நல்லாவே பண்ணுறாங்கன்னு சொல்ல வரேன் நான். அதை விட நாங்கள் நினச்சதை விட அதிகமாகவே பண்ணுறாங்கன்னு சொல்ல வரேன். மியூசிக் உண்மையிலே வந்து நம்ம படத்துக்கு வந்து எல்லாரோடையும் எல்லாரும் எல்லாராலையும் இந்த கதையோட கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த இந்த மா இந்த டோலி சம்பவங்கள் வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது. அதை எங்களுக்கு முதல்ல கேள்விப்படும் போதும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருந்துச்சு. என்ன இன்றைக்குமா இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த படம் மூலயமா நாங்கள் அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினச்சிருக்கோம். ஸோ இந்த வந்து அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் இருக்க ஒரு டார்க் சைடு உங்களுக்கு தெரியும். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியும் போது அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் உமர் ஃபரூக். கெவிங்கிற படத்தில் நான் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ஸோ கெவிங்கிற படம் வந்துட்டு இன்னைக்கு பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் ரிலீஸ் ஆயிருக்குது. எல்லாரும் தேட்டருக்கு வாங்க, தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு ஒரு படம் கிடையாது, இது ஒரு வாழ்க்கை. யாரோட வாழ்க்கைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்களோட வாழ்க்கை. ஸோ இந்த படத்தை வந்துட்டு எல்லாரும் பார்த்து அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களோட அனுபவத்தை வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எப்படி ஒரு நார்மலான லைஃப் லீட் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ஒரு டீ வேணும், இல்லை ஒரு பால் வாங்கணும்னா கூட ஒரு ஒம்பது கிலோமீட்டர் நடந்து வந்து அவங்க வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவங்க ஊரில் போய் சேரணும். அதுக்கு தான் நாங்கள் இந்த ஒரு படம் எடுத்திருக்கோம். இந்த படத்தோட வெற்றியை நாங்கள் எதை கருதுறோம்னா, இந்த ஊர் மக்களுக்கு தேவையான பேசிக் ஃபெசிலிட்டிஸ் போய் சேர்ந்தாலே எங்கள் படத்தோட வெற்றியை நாங்கள் நம்புகிறோம். ஸோ அந்த வெற்றியை கொடுக்கறது மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து எல்லாரும் வந்து படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு உங்களுக்கான ஒரு நல்ல ஃபீட்பேக் அண்ட் ரிவ்யூவும் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊருக்கு தேவையான விஷயங்கள் என்ன பண்ண முடியுமோ அதுவும் பண்ணுங்கள். இது கெவிக்காக மட்டும் இல்லை, கெவி மாதிரி இருக்கிற பல ஊர்களுக்காகவும் சேர்த்து தான் நாங்கள் பேசுகிறோம். ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வாங்க, வந்து படம் பாருங்கள். நன்றி.